மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியிலே மூன்று முரண்பாடான விஷயங்களை நாம் பார்க்கின்றோம். ஒவ்வொரு முரண்பாடையும் நாம் தனித்தனியாக பார்ப்போம். இயேசு சொல்லுகின்றார், மண்ணுலகில் தீயை மூட்டவே வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். சற்று நமக்கு புரியாத புதிராக இருக்கும். ஏனென்றால் லூக்கா நற்செய்தியிலே எருசலேமை நோக்கி சீடர்களோடு இயேசு சென்று கொண்டிருக்கும் பொழுது சமாரிய பகுதிக்கு இயேசு செல்வார். ஆனால் சமாரியர்கள் இயேசுவையும் சீடர்களையும் சரியாக வரவேற்க மாட்டார்கள். உடனடியாக யோவானும் யாக்கோபும் இயேசுவிடம் சென்று, ஆண்டவரே, வானத்திலிருந்து தீ வந்து இவர்களை அழிக்குமாறு செய்யவா என்று கேட்பார்கள். இது உமக்கு விருப்பமா என்று கேட்பார்கள். அவர் அவர்கள் பக்கம் திரும்பி அவர்களை கடிந்து கொள்வார். அப்ப இந்த ஒரு நெருப்பை கொண்டு வர வேண்டுமா என்று கேட்ட பொழுது கடிந்து கொண்ட இயேசு, ஆனால் இன்று என்ன சொல்லுகின்றார்? தீயை மூட்டவே வந்தேன் என்று. அப்ப அவர் சொல்ல விரும்புவது என்ன? அப்ப நம்ம விவிலியத்துக்குள்ள போகும்போதுதான் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். இங்கு இயேசு அழிக்கின்ற தண்டிக்கின்ற நெருப்பை பற்றி பேசவில்லை. மாறாக கடவுள் மீதான நெருப்பு பற்றி எரிய வேண்டும், ஆவியின் அனல் நமது மீது தங்கியிருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். லூக்கா நற்செய்தி 3வது அதிகாரத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். திருமுழுக்கு யோவான் அவர் சொல்லுவார், நான் தண்ணீரால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கிறேன், ஆனால் என்னை விட வலிமை மிக்க ஒருவர் வருகிறார், அவருடைய மிதியடிவாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதியில்லை, அவர் தூய ஆவியா என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார்னு சொல்றார். திருத்துதர்கள் பணி 2வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்றோம். நெருப்பு போன்ற பிளவுற்ற நாவுகள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்ததை அவர்கள் கண்டார்கள். அவர்கள் அனைவரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டார்கள். எசாயா நூல்ல 6வது அதிகாரத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். அப்பொழுது சேராபீன்களில் ஒருவர் பலிபீடத்திலிருந்து நெருப்பு பொறி ஒன்றை குறட்டால் எடுத்து அதை தம் கையில் வைத்துக் கொண்டு என்னை நோக்கி பறந்து வந்தார். அதனால் என் வாயை தொட்டு, இதோ இந்நெருப்பு பொறி உன் உதடுகளை தொட்டது, உன் குற்றப்பழி உன்னை விட்டு அகன்றது என்று சொல்லுவார். திருவழிப்பாட்டுல இன்னும் அழகாக இந்த ஆவியை குறித்து சொல்லப்படுகின்றது. அரியணை முன் 7 தீவட்டிகள் எரிந்து கொண்டிருந்தன, அவை கடவுளின் ஆவியே. அன்புக்குரியவர்களே, இறுதியாக மோய்சனுக்கு ஆண்டவர் எரிகின்ற முட்புதர் வழியாக தான் தோற்றமளித்தார். ஆகவே தீயை மூட்டவே வந்தேன் என்று சொல்லும் பொழுது JesusChrist நமக்கு சொல்ல விரும்புவது, கடவுள் உங்களோடு இருக்கின்றார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். தூய ஆவியானவர் உங்களோடு இருக்கின்றார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அதை உணர்ந்தவர்களாக வாழும் பொழுது கண்டிப்பாக நான் கொணர்ந்த அந்த தீ உங்களிடையே பற்றி எரிந்து கொண்டிருக்கும். இந்த உலகத்திலே ஒளி நிறைந்திருக்கும் என்று அவர் நமக்கு முன்வைக்கின்றார். இரண்டாவதாக இருக்கக்கூடிய முரண்பாடு, நான் பெற வேண்டிய ஒரு திருமுழுக்கு உண்டு, அது நிறைவேறுவளவும் நான் மிகவும் மன நெருக்கடிக்குள்ளாய் இருக்கிறேன் என்று சொல்கின்றார். ஏற்கனவே திருமுழுக்கு யோவானிடம் அவர் திருமுழுக்கு பெற்றிருக்கிறார். அப்புறம் என்ன இன்னொரு திருமுழுக்கு? அது நாம் அனைவரும் நன்றாக அறிந்ததுதான், அவருடைய பாடுகள், மரணம். அதைத்தான் யோவான் யாக்கோபு இருவரும் உம்முடைய வலப்பக்கமும் இடப்பக்கமும் அமர எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று சொல்ல பொழுது அவர் பதில் சொல்லுவார், நான் குடிக்கும் துன்ப கிண்ணத்தில் உங்களால் குடிக்க இயலுமா? நான் பெறும் திருமுழுக்கை உங்களால் பெற இயலுமா என்று கேட்டார். ஆகவே இங்கு அவர் சொல்லுகின்றார், மிக தெளிவாக சொல்லுகின்றார், என்னுடைய மற்றொரு திருமுழுக்கு என்பது என்னுடைய பாடுகளும் மரணமும். நாமும் நம்முடைய திருமுழுக்கின் வழியாக JesusChrist அவருடைய பாடுகளிலும் மரணத்திலும் நாம் மரணித்து உயிர் பெற்றெழுகின்றோம். ஆகவே நம்முடைய திருமுழுக்கு என்பது கிறிஸ்துவுக்குள் மரணித்து ஒரு புது வாழ்வு பெறுவது. மூன்றாவது முரண்பாடு, அமைதி அல்ல பிளவே உண்டாக்க வந்தேன் என்று சொல்கின்றார். ஆனா அவர் பிறப்பிலிருந்து பார்த்தீங்கன்னா அமைதியின் தூதுவராக தான் அவர் அறிவிக்கப்படுகின்றார். லூக்கா நற்செய்தி 2வது அதிகாரம், உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக. யோவான் நற்செய்தியில அவர் இவ்வாறு ஜெபிக்கின்றார் 17வது அதிகாரத்திலே, எல்லோரும் ஒன்றாய் இருப்பார்களாக, தந்தையே நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாய் இருப்பார்களாக என்று ஜெபிக்கின்ற இயேசு எப்படி பிளவை ஏற்படுத்துவார்? ஆனால் இன்று நாம் வாழக்கூடிய இந்த சமூகத்திலே கிறிஸ்துவின் பெயரால் பல்வேறு பிளவுகள், பல்வேறு சபைகள் உருவாகி கிறிஸ்துவை நாம் பிளவுபடுத்திக் கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த முரண்பாடுகளை தவிர்த்து ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார் என்ற ஒரு சிந்தனையோடு நம்முடைய வாழ்க்கை வாழும் பொழுது எல்லாம் நலமாக இருக்கும். இறையாசிரியர் நம்மை வழி நடத்தட்டும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.